யுவராணி, திருச்சி கொள்ளிடம் ஆறு மற்றும் காவிரி ஆற்றில் தற்போது அதிகப்படியான தண்ணீர் வரத்து இருந்து வருவதன் காரணமாக இரண்டு கரைகளையும் தொட்டபடி தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கொள்ளிடம் ஆற்றில் நேற்று மாலை அறுபதாயிரம் கனஅடிக்கு மேலாக தண்ணீர் திறந்திருந்தன. தற்போது படிப்படியாக நீர் வரத்தானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. முக்கொம்பு மேலே இருந்து கொள்ளிடம் ஆற்றில் திறந்து வரக்கூடிய நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருவதன் காரணமாக திருச்சி நம்பர் ஒன் டோல்கேட் மற்றும் செக் போஸ்டை இணைக்கக்கூடிய அந்த புதிய பாலத்திற்கு அருகே அமைக்கப்பட்டிருந்த உயர்மின் கோபுரமானது அதனுடைய கான்கிரீட் ஆனது மளமளவென சரிந்தது. அடுத்த சில நாட்கள் தண்ணீர் வறுமையானால் முற்றிலும் கீழே விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று என்கிற காரணத்தினால் மின்வாரிய ஊழியர்கள் இதனை சரி செய்யக்கூடிய பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். தண்ணீர் நான்கு புறமும் செல்லக்கூடிய நிலையில் அந்த கான்கிரீட்டை சரி செய்வது என்பது கண்டிப்பாக ஒரு சவால் நிறைந்த பணிதான். எனவே மாற்று வழியாக இதை என்ன செய்யலாம் என்று மின்வாரிய ஊழியர்கள் காலை முதல் ஆலோசனை ஈடுபட்டு வந்த நிலையில் தற்போது இதனை சரி செய்வதற்கு ஆயத்தமாக அவர்கள் பணியை துவங்கி இருக்கிறார்கள். இதன் காரணமாக திருச்சி நம்பர் ஒன் டோல்கேட்டிலிருந்து நகருக்குள், அதாவது திருச்சி மாநகரை நோக்கி வரக்கூடிய செக் போஸ்ட் அந்த இணைப்பு பாலமானது மூடப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் இந்த பாலத்தை பயன்படுத்தி திருச்சி மாநகருக்குள் வர வருவ வராமல் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை பயன்படுத்தி மட்டுமே அவர்கள் வர முடியும். எனவே மக்கள் இரண்டு மூன்று கிலோமீட்டர் சுற்றி செல்லக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு தற்போது ஆளாகி இருக்கிறார்கள். எனவே இந்த அதிகப்படியான தண்ணீர், அதிகமான வெள்ளம் கொள்ளிடம் ஆற்றில் வந்ததன் காரணமாக உயர்மின் கோபுரத்துடைய கான்கிரீட் சரிந்ததால் இந்த ஒரு பிரச்சனையானது ஏற்பட்டிருக்கிறது. இதேபோல் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யுவராணி.